ஓம் கணேசாய நமக. பணி வளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். நான்கு கட்சி கூட்டணி நமக்கு என்ன யோகத்தை கொடுக்கும் என்ற யோகத்தில் தனுசு ராசியிலே பிறந்தவாளுக்கு இந்த நான்கு கட்சிகளும் சேர்ந்து என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த காலம் எப்பொழுது அப்படின்னு சொன்னால் பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை உள்ள காலமாகும். அதாவது இன்னமும் கொஞ்சம் விளக்கமாக சொல்லணும்னு சொன்னால் குரோதி வருடம், தமிழ் வருடம், அதாவது குரோதி வருஷத்தில் பங்குனி மாதம், இந்த குரோ குரோதி வருஷத்தில் உள்ள பன்னிரெண்டாவது மாதம் என்பது பங்குனி மாதம் தமிழுக்கு. இந்த பங்குனி மாதம் முதல் நாள் அன்று இந்த கூட்டணி ஏற்படுகின்றது. பொதுவாகவே இன்றைய காலகட்டத்தில் எல்லா இடங்கள்லையும் கட்சிகள் அப்படின்னு சொன்னாலே கூட்டணி இல்லாமல் எதுவும் செயல்பட முடியாதுங்கிற கட்டத்தில் ஓடிக்கொண்டு இருக்கிறது. தனிப்பட்ட மெஜாரிட்டி அப்படிங்கிறதெல்லாம் இப்போ இல்லை, எல்லாமே பல வகையாக பிரிந்து காணப்படுகின்றது. இது ஆதியில் கூட்டணி வைத்தவர் வந்து எவ்வளவோ கோடி வருஷங்களுக்கு முன்னால் சிவபெருமானே கூட்டணி வச்சுட்டார். ஆணுக்கு என்னுடைய பங்கில் பாதியை உனக்கு தாரே, நம்ம கூட்டணி சேர்ந்து ஆட்சி புரிவோம் அப்படின்னு சொல்லித்தான் அவர் தன்னுடைய பணியை தொடங்கினார். ஒரு பெண்ணுடைய கூட்டணி இல்லாமல் ஒரு ஆண் வந்து தனியாக ஆட்சி பண்ண முடியாது, குடும்பத்தை ஓட்ட முடியாதுங்கிறது அப்போவே அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அந்த கணக்கில் ப்ளஸ்ஸும் மைனஸும் சேர்ந்தாதான் ஐயா உலகம் அப்படிங்கிற கணக்கில் அவர் கொண்டு வந்துட்டார். அது இன்றளவும் நில தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி நடந்து கொண்டிருக்கக்கூடிய பட்சத்தில் இங்கே கிரகங்கள் கூட்டணி அப்படிங்கிறத வச்சு நம்ம பார்க்க போகிறோம். சூரியன், புதன், சுக்கிரன், ராகு இந்த நாலு பேரும் கூட்டணி. இந்த சூரியனுக்கு சுக்கிரன் எதிரி, சூரியனுக்கு ராகு எதிரி. எதிர்கட்சிகளை ஒன்றிணைக்கக்கூடியவர் இந்த புதன். இந்த சூரியனுக்கு புதன் நட்பு, சுக்கிரனுக்கும் ராகுவுக்கும் புதன் வந்து நட்பு தான். அப்போ மீடியேட்டருங்கிறவர் வந்து ரெண்டு கட்சிகளுக்கும் பொதுவானவராக இருக்கணும், ரெண்டு பேருக்கும் நட்பாக இருக்கணும். அப்படின்னா தான் அந்த கட்சியை ஒன்றிணைக்க முடியும். அப்படி ஒன்றிணைக்கக்கூடிய வகையில் அந்த புதன் என்ற கிரகம் அங்கே ஒருங்கிணைந்து செயல்படுகின்றான். தனுசு ராசியை பொறுத்த மட்டும் இந்த சனிப்பெயர்ச்சி பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சனிப்பெயர்ச்சி அப்படின்னு ஒரு பக்கம் ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த சனிப்பெயர்ச்சி வந்து சனிப்பெயர்ச்சி கிடையாது, அது சதய நட்சத்திரம் நாலாம் பாதத்திலிருந்து பூரட்டாதி ஒன்றாம் பாதத்தில் கும்பராசியில தான் அவர் பிரயாணம் பண்ணுறார். ஆகையினால இன்னும் உங்களுக்கு வந்து சனி பகவான் வந்து மூணாம் இடத்துக்கு வந்து என்ன யோகத்தை அள்ளி கிழிச்சிட்டாரியா அப்படின்னு சில பேர் கேட்கலாம். அது இன்னும் ஒன்றும் கொடுக்கல அவர் உங்களுக்கு, இனிமேல் தான் கொடுக்க போறார். உங்கள் ராசி நாயகனுடைய பாதம் வந்து சாரம் வந்து குருவின் சாரம். அந்த குரு என்பது வந்து விசாகம், புனர்பூசம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கு சொந்தம்தான் அந்த குரு பகவான். அப்போ பூரட்டாதி என்பது கும்பத்தில் வருது, மீனத்திலையும் வரும். இந்த அதாவது இவருடைய நட்சத்திரங்கள் எப்பயுமே ரெண்டு ராசிகளில் வரும். புனர்பூசம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு மிதுனம், நாலாம் பாதம் கடகம். விசாகம்னு எடுத்துக்கிட்டேன்னு சொன்னால் ஒன்று ரெண்டு மூணு துலாம், நாலாம் பாதம் விருச்சிகம். பூரட்டாதின்னு எடுத்துக்கிட்டேன்னு சொன்னால் ஒன்று ரெண்டு மூணு கும்பம், நாலாம் பாதம் மீனம். இப்படி அதாவது வால் இல்லாத நட்சத்திரம்னு அதை சொல்லுவோம். ஆக ரெண்டு ராசிகளில் அந்த நட்சத்திரங்கள் அடங்கும். இப்போ பூரட்டாதி ஒன்றாம் பாதத்தில் ஏறுகிறவர் அடுத்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதம் ஆறாம் தேதி வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்றில் பயணம் பண்ணுவார். இந்த வக்கரம் இதெல்லாம் அதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் சேர்த்து ஒரு வருஷம் டிராவல் பண்ணுவார். ஆகையினால கும்பத்தை விட்டு இன்னும் அவர் வந்து மீனத்துக்கு போகவில்லை. இந்த ஆண்டு பயிற்சி கிடையாது. ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கிறேன். பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் போடுறதுதான் சனி பயிற்சின்னு பொதுவாக நான் போட்டு வச்சிருக்கிறேன். அதில் உள்ள விளக்கங்கள் கொடுத்துருக்கிறேன். ஆக தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு யோக சனி தான் நடந்து கொண்டு இருக்கிறது. இதில் மாற்றம் என்ன அப்படின்னா, சதயத்திலிருந்து பூரட்டாதி ஒன்றாம் பாதத்தில் இந்த பங்குனி மாதம் ஒன்றாம் தேதி அவர் டிராவல் பண்ண போகிறார். அதே காலகட்டத்தில் அந்த நாலு கிரகங்களும் பங்குனி மாதம் ஒன்றாம் தேதி அன்னைக்கு மீனத்தில் நாலு பேரும் ஒன்று கூடியிருக்காங்க. உங்களுடைய ராசி நாயகன் தான் அந்த நாலாம் வீடு. ஒன்றாம் வீடு நீங்கள், நாலாம் வீடு உங்கள் வீடு தான். அந்த நாலாம் இடத்துல நாலு பேர் கூடியிருக்கிறாங்க. அந்த வீடு கொடுத்த குருநாதர், அதாவது உங்களுடைய ராசி நாயகன், அந்த சுக்கிரனுடைய இன்னொரு வீட்டில் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல போயிருக்கிறார். ஆக பரிவர்த்தனை என்ற கணக்கில் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்து விடுவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அது பழைய காலம். இப்போ எல்லாம் அப்படி கிடையாது. ஏன்னா இருக்கிறதே ஒரு பையன் ஒரு பொண்ணு தான் இப்போ எல்லாம் இருக்கிறாங்க. ஒரு குடும்பத்தை எடுத்துக்கிட்டால் ஒரு பையன், இன்னொரு குடும்பத்தில் இருந்தால் ஒரு பொண்ணு, இப்படித்தான் இருக்கிறாங்க. அந்த காலத்தில் வந்து பத்து ஆண்கள் பத்து பெண்கள் இந்த மாதிரிலாம் பெத்தெடுத்தாங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கி வந்துச்சு. அப்போ உள்ள காலத்தில் கல்யாணம் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகாமல் இருக்கும். அப்போ என்ன செய்வாங்கன்னா, ரெண்டு பக்கத்துலேயும் ஆண்கள் இருப்பாங்க, ரெண்டு பக்கத்துலேயும் பெண்கள் இருப்பாங்க. அப்போ கொண்டாமாத்து சம்பந்தம்னு சொல்லி உன் தங்கச்சி நான் கட்டிக்கிறேன், என் தங்கச்சி நீ கட்டிக்கோ அப்படிங்கிற கணக்கில் அப்படியெல்லாம் அந்த சொந்தங்களில் மட்டும் இல்லை, அந்நியமாக இருந்தால் கூட அப்படியெல்லாம் கல்யாணம் நடந்துச்சு. அது ஒரு காலகட்டம், அதெல்லாம் கழிஞ்சு போயிடுது. இப்போ அதெல்லாம் கிடையாது. அந்த மாதிரி கிரகங்களும் பரிவர்த்தனை கொண்டாமாத்து அப்படிங்கிறது போல குரு வீட்டில் சுக்கிரனும் சுக்கிர வீட்டில் குருவும் மாறி இருக்கிறாங்க. இது ஒரு பக்க யோகம் தனுசுக்கு. அதே போல் சனி பகவான் வந்து புரட்டாதி, அதாவது கும்பத்தை வந்து முக்கால்வாசி கட்டத்தை கடந்து போறார். சனி போகும்போது எதையாவது அள்ளி கொடுத்துட்டு போவார்னு ஒரு கணக்கு உண்டு. அது ஏழரை சனியாக இருக்கும் பட்சத்தில் விலகும்போது ஏதாவது கொடுத்துட்டு போவார். யோகச்சனியாக இருக்கும்போதும் அந்த விலகிற காலகட்டத்தில், அந்த ஒரு ஒரு வருஷம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அவர் என்ன யோகத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அதை கொடுத்துருவார். ஆக தனுசு ராசிக்காரங்க முழுமையான நம்பிக்கையோடே இருங்க. இந்த பங்குனி மாசத்துல ஒன்னாம் தேதியிலிருந்து உங்களுக்கு சனி அள்ளி கொடுக்க போறாரு. அவரோடு இந்த நாலு பேரும் சேர்ந்து கொடுக்க போறாங்க. அவரோடு உங்களுடைய ராசி நாயகனும் சேர்ந்து கொடுக்க போறார். ஏன்னா பரிவர்த்தனை இல்லையோ, அதனால. ஆக கிட்டத்தட்ட ஆறு பேர் உங்களுக்கு போட்டி போட்டு கொடுக்க போறாங்க. மிச்சம் இருக்கிறது மிச்சம் ஒம் மூணு பேர். இந்த மூணு பேர்ல அது யார் யார் அப்படின்னா செவ்வாய், சந்திரன், கேது. இவங்க கூட உங்க ராசிக்கு பங்குனி ஒன்னாம் தேதி நல்லா தான் இருக்கிறாங்க. உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார், அவர் உங்களுக்கு யோகாதிபதி. பத்தாம் இடத்துல சந்திரன் இருக்கிறார், அட்டமாதிபன் பத்துல இருக்கிறார், அதனால அது பிரச்சனை கிடையாது. கேதுவும் கூட சேர்ந்து இருக்கிறார். இவரை உங்க ராசி நாயகன் வந்து பார்த்துட்டு இருக்கார். ஆகையினால கிட்டத்தட்ட ஒன்பது பேருமே இந்த பங்குனி மாசத்துல வந்து உங்க ராசிக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. இங்க யாருமே உங்களுக்கு விரோதமாக செயல்படக்கூடிய அளவில் யாரும் இல்லை. ஆக பங்குனி ஒன்றாம் தேதி பிறந்ததிலிருந்து உங்களுடைய யோக காலகட்டம் தொடங்குகின்றது. சனி இன்னும் கொடுக்கல கொடுக்கலன்னு நிறைய பேர் இன்னும் ஆவலாதி இருக்கு. ஏன்னா அவளுடைய தசாபுத்தி என்னன்னு தெரியாது. அவங்கவுங்க அந்த ஆவலாதி உள்ளவர்களுக்கு வந்து என்ன லக்கணம், அந்த லக்கணத்துக்கு என்ன தசை நடந்துகிட்டு இருக்கு, அது எத்தனாம் ஆதிபத்தியத்தினுடைய தசை அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமல் இன்னும் நாங்கள் சிரமத்தில் தான் இருக்கிறோம், சாப்பாட்டுக்கே வெளியில்லாமல் கூட இருக்கிறோம் அப்படின்லாம் நிறைய ரிப்போர்ட் வருது. அது உண்மைதான். அதாவது அட்டமாதிபன் ஒரு லக்னம், லக்னத்துக்கு அட்டமாதிபன் தசை நடந்து கொண்டு இருந்தால் நல்லா கவனிக்கணும். அதாவது இப்போ ஒரு உதாரணம், தனுசு ராசி சிம்ம லக்கணமாக இருக்கிறாருன்னு வச்சுக்கிடுவோம். அந்த சிம்ம லக்கணத்துக்கு அட்டமாதிபன் குரு. அந்த குரு தசை ஓடிக்கொண்டு இருக்குமேயானால், அல்லைங்கள் அதே போல் கன்னியா லக்கணம் ஒருத்தர் பிறந்திருக்கிறார், கன்னியா லக்கணம் அதாவது எட்டாம் இடத்துக்குரியவனுடைய செவ்வாய் தசை, கன்னியா லக்கணம் தனுசு ராசி தசை நடக்கிறது என்னவோ செவ்வாய் தசை நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னால் அது போட்டு வாட்டி வதைக்கத்தான் செய்யும். அது சனி எங்கே போனாலும் தசையினுடைய வலிமை அங்கே காரணம் காட்டும். அது என்ன யோகச்சனியாக இருக்கிறதுனால அந்த அடி வந்து கொஞ்சமாக விழும். அது வரைக்கும் கொஞ்சம் கூடுதலாக இருந்திருக்கும். யோகச்சனி நடந்துக்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக விழும். ஆக யோகம் என்கிறது அந்த இடத்துல வராது. ஏன்னா அட்டமாதிபன் தசை கடுமையாக கேவலப்படுத்தக்கூடிய கட்டம் அது. இப்படி உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் ஏற்கனவே பார்த்துக்கணும். பார்த்துக்கிட்டீங்கன்னா தான் இந்த கோச்சாரத்தில் நாங்கள் பேசுறது வந்து சரியாக இருக்கும். நான் புத்தாம் பொதுவாக கோச்சாரத்தை தான் நான் பேச முடியும். ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையும் என்னென்ன தசை நடக்குன்னு நான் விசாரிச்சுக்கிட்டு பேச முடியாது. ஆகையினால அவ அவளுடைய ஜாதகத்தை அருகாமையில் உள்ள ஜோசியத்தை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கங்க. என்ன தசை நடக்குது, இந்த தசை வலுவா இருக்கா இல்லையாங்கிறதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அப்படி அட்டமாதிபன் தசை நடந்து கொண்டாலும் கூட அவர் நீசமாகவோ அல்லங்கில் சூனியமாகவோ ஆகிவிட்டால், அப்படி இருந்துச்சுன்னு சொன்னால் அது யோகத்தை கொடுக்கும். கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் என்ற கணக்கில் அது யோகத்தையே பேசும். அங்கே உங்களுக்கு யோகச்சனி சிறப்பாக வேலை செய்யும். சில பேர் சொல்லலாம், அவனுக்கு அட்டமச்சி தான் அட்டமாதிபன் தசை நடக்க ஆனால் நல்லா இருக்கானேன்னு கேட்கலாம். அந்த அட்டமாதிபன் கெட்டு போயிருக்கலாம். இப்படியெல்லாம் ஜாதகத்திலே சில பலாபலங்கள் எல்லாம் கொஞ்சம் நுணுக்கமாக பார்த்து சொன்னாதான் சரியாக வரும். ஆக உங்களை பொறுத்தமட்டில் இப்போ நான்கு கிரக கூட்டணி என்ன செய்வாங்கங்கிறத பார்ப்போம். சூரியன் முதல்ல எடுத்துக்கிடும். பாக்கியாதிபதி சூரியன், திரிகோணாதிபதி சூரியன் நாலாம் இடத்துல வந்து இருக்கிறார். ஆக யோகங்கள் அப்படிங்கிறதுல நீங்க ஏற்கனவே என்னென்ன போன ஜென்மத்தில் என்னென்ன புண்ணியங்களெல்லாம் விதைச்சீங்களோ அவைகள்லாம் இப்போ அறுவடை செய்யக்கூடிய காலம் பங்குனி மாதம் முதல் நாள் அன்று நள்ளிரவு ஒரு மணிலிருந்து இது தொடங்குது. அப்போ நீங்கள் பங்குனி மாதம் ரெண்டாம் தேதியிலிருந்து கணக்கு வச்சுக்கலாம். இந்த நள்ளிரவு ஒரு மணிங்கிறது நம்ம கணக்கு எப்படி எடுக்கிறது? மறுநாள் ரெண்டாம் தேதியிலிருந்து நீங்கள் வச்சுக்கோங்க. பங்குனி மாதம் பிறந்த, அதாவது பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து அந்த யோகம் தொடங்கி வேலை செய்யும். இந்த சூரியன் அப்படிங்கிறதுனால பிதுர் வழி, தோப்பனார் வழி, அவங்க செய்த புண்ணியங்களும் உங்களை வந்து சேரும். அந்த புண்ணியத்தினால் என்ன விளைவு வந்து சேரும் ஐயா அப்படின்னு கேட்கலாம். அரசு சம்பந்தப்பட்ட வகையில இருந்த நெருக்கடிகள் விலகும். அரசு சம்பந்தப்பட்டதுல நீங்க உதவிகள் கேட்டுக்கொண்டிருந்தால் அது கிடைத்து விடும். உதாரணமாக அரசாங்க அலுவலகத்தில், அரசாங்க வங்கியில் நீங்கள் ஒரு லோன் ஒரு கோடி ரூபா கேட்டிருக்கீங்க, அது மூணு நாலு மாசமாக ஜவ்வா இழுத்துக்கிட்டு வந்துச்சு அப்படின்னா இந்த மாதத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு சாங்ஷன் அட்வைஸ் கொடுத்துருவாங்க. இந்த மாதிரியான சூழ்நிலை. அதே போல் தனுசு ராசியில் பிறந்தவர்கள் போட்டித் தேர்வு எழுதி காத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அந்த காத்திருத்தல் இந்த மாதத்தில், அதாவது பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள ரிசல்ட் வந்தால் அது சிறப்பாகவே இருக்கும். அதுவும் கூட அந்த பதிமூணு நாளுக்கு பிறகு வந்தால் கூட அது கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வந்துடும். பதிமூணு நாளுக்குள்ள வந்துச்சுன்னு சொன்னால் இந்த டாப் டென்ல ஒன்று ரெண்டு வரிசையில் வந்துடுவீங்க. அதுக்கு பின்ன வரக்கூடியது அந்த சூரியன் வந்து உச்சமாவார். அதுக்கு அடுத்த மாதம் உச்சமாகும் போதும் கிடைக்கும், ஆனால் அஞ்சாம் இடத்துக்கு போயிடும். அஞ்சாம் இடத்துக்கு போகும்போது டாப் டென்னில் கொஞ்சம் பத்தாவது எட்டாவது இந்த மாதிரி வரும். அப்படிப்பட்ட ஒரு யோக அமைப்பு உண்டு. ஆக கண்டிப்பாக சனியும் சூரியனும் உங்களுக்கு நல்ல யோகத்தை இந்த காலகட்டத்தில் வழங்குவார்கள். சரி, தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு ஆரோக்கியம் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு, ரொம்ப உடல் அவஸ்தைப்பட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு கடும் நோயினால் தாக்கி இருந்தால் கூட இந்த பங்குனி ரெண்டாம் தேதியிலிருந்து, அதாவது பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து, ஏன்னா தமிழ் மாதம் சில பேருக்கு தெரியாது, ஆங்கிலத்தில் தேதியவே நான் மறுபடியும் சொல்லிடுறேன், பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஆரோக்கியம் கிடைக்கப் பெறுவீர்கள்.
நல்ல மருந்து, நல்ல டாக்டர் இவைங்கள்லாம் அறிமுகப்படுத்தப்பட்டு உங்களுக்கு வேண்டிய நல்ல மருந்து, மாத்திரை, டானிக்கெல்லாம் கிடைக்கப்பெற்று நிம்மதி, ஆரோக்கியம் கிடைக்கப்பெற்று நிம்மதி கிடை கிடைக்கும். அந்த மாதிரி. அதே போல் தோப்பனார் வழியில் உள்ள சில சிக்கல்கள், போட்டி, பொறாமை, காழ்ப்புணர்ச்சி, வீண் வழக்கு, வம்பு தும்புகள் இருந்துச்சுன்னா இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் சமாதானத்துக்கு வரும். இதை அதாவது சமாதானத்துக்கு வர்றது தான் எப்பயுமே நிலை பெறும். அந்த போட்டியில் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா மறுபடியும் அவங்க ஒரு தாக்கு தாக்குவாங்க, இன்னொரு இடத்துக்கு போவோம், அங்கே போய் மனுவை போடுவோம் அப்படின்னு. சமாதான உடன்படிக்கை எப்பயுமே நல்லபடியாக இருக்கும். அந்த சமாதானம் என்பதை இந்த புதனும் சேர்ந்து செய்வார். ஏன்னா ஏழாம் இடத்துக்கு சொந்தக்காரன் இல்லையா? ஏழாம் இடத்துக்கு சொந்தக்காரன் வந்து மீடியேட்டர் அப்படிங்கிற கணக்கு. அந்த புதனும் ஊடால சேர்ந்து விளையாடுறார், வக்கராஸ்தமத்தில் இருக்கிறார். ஆகையினால சமாதானத்துக்கு வருவாங்க. அந்த சொத்து பத்துக்கள் பிக்கல் பிடுங்கலின்றி சரிசமமாக எல்லாருக்கும் எப்படி எப்படி சேரணுமோ அதில் சேர அது உங்களுக்கு வந்து பாக்கியமாக கருதப்படும். பகவான் நல்ல அருள் புரிஞ்சிட்டாருன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த மாதிரி விளங்கும். அதே போல் வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல ஒரு அத்தியாயத்தை, ஒரு முன்னேற்றத்தை பெற வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் ஒரு உத்தியோகத்திலேயோ ஒரு தொழிலையோ ஒரு வியாபாரத்திலேயோ இப்படி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாசத்திலிருந்து நல்ல காலம் பிறந்து விட்டது. ஆக உங்களுடைய நினைத்த அளவு முன்னேற்றத்தை பெறக்கூடிய சந்தர்ப்பங்கள் கூடி வருகின்றது. இந்த சந்தர்ப்பங்கள் கூடி வரும்பொழுது நீங்கள் ஏற்கனவே சந்தர்ப்பத்துக்காகத்தானே காத்துக்கிட்டு இருந்தீங்க. இந்த சந்தர்ப்பங்கள் கூடி வருகின்ற காரணத்தினால உங்களுடைய எழுச்சி முன்னேறும். நீங்கள் நினைத்தபடி காரியங்களை செயல்புரிவீர்கள். அந்த பாக்கியாதிபதி வலுத்து இருக்கின்ற காரணத்தினால இந்த வீடு வாசல், தோட்டம் துறவு, பசு பால் பாக்கியம் இவைகள்லாம் நீங்கள் எப்படி எப்படியெல்லாம் கற்பனையில் பண்ணியிருந்தீங்களோ அதெல்லாம் நனவாகக்கூடிய ஒரு காலகட்டம் வந்துவிட்டது. அது இந்த சனியும் சேர்த்தே வச்சுக்கிடணும். மூணாம் இடத்துல சனி யோக சனி அப்படின்னு அவரும் சேர்ந்து உங்களுக்கு கொடுக்க போகின்றார். சில நிலபுலன்களில் வந்து ஒன்றுமே வருமானம் வரல, வீடு கட்டி விட்டே ஒருத்தருமே வாடகைக்கு வரமாட்டேக்காங்க ஐயா அப்படின்னு காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சரியான நபர்கள், நல்ல நபர்கள் வந்து சேருவாங்க. சரி, இது வந்து உயர்ந்த இடத்துல உள்ளவா. தாழ்மையில் இருக்கிறவங்க, அதாவது வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவர்களுக்கு நல்ல வீடு கிடைக்க மாட்டேக்கியா அப்படின்னு காத்துக்கிட்டு இருப்பாங்க. வாடகைக்கு பார்க்குறே நல்ல வீடு அமைய மாட்டக்கு, சண்டை சச்சரவு மாத்தாயா எல்லா இடமும் கிடைக்குது, நல்ல வீடு எப்போதான் கிடைக்க போகுது, அது வாடகைக்கு அவங்க எதிர்பார்க்க. அப்படிப்பட்டவர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல வீடு கிடைக்கும். சித்திரை மாசத்துல குடி போங்க, பங்குனில குடி போக வேண்டாம். அட்வான்ஸ் எல்லாம் போட்டு வச்சிருங்க, இல்லை முழு பணமும் கொடுத்து வச்சிருங்க. சித்திரையில் போகலாம், பங்குனில போகப்படாது. பட்ச அந்த அந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைச்சிரும். அதாவது பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பின்ன கிடைச்சிரும். அது சித்திரை தமிழுக்கு பதினாலு நாலு, அதாவது பதிமூணு நாளுக்கு பின் நீங்கள் குடி போகிறாப்புல நீங்கள் ஏற்பாடு பண்ணிக்கணும்.
அந்த மாதிரி அமையும். அதுக்கு அடுத்தபடியாக நிலப்புலன்கள் வாங்கணும்னு காத்துக்கிட்டு இருந்தவர்களுக்கு நாலு கூறியவன் வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறார். அவருக்கு பத்தாம் இடத்துல சனி வந்து அஸ்தமனத்துல இருக்கிறாரு. வியாழனுக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கார், பூமி காரகன் இருக்கிறார். ஆகையினால கையகல இடமாவது வாங்கணும் அப்படின்னு காத்து கொண்டிருந்தவர்கள், கனவு கண்டு கொண்டிருந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் உரிய வாய்ப்பு வந்து சேரும். அது இந்த இடம் இருக்குது அப்படிங்கிற தகவல், நல்ல தகவல் கிடைக்கணும். அதுக்கு தகுந்தவாறு கையிலே காசு இல்லைன்னா கூட வாங்கி போடக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் உங்களை தேடி வருகின்றது. இவைகள்லாம் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். தனம், குடும்பம், வாக்கு சிறப்பாக விளங்கும். தைரியம், வீரியம், பராக்கிரமம் மேலோங்கும். அதே போல பயணங்கள் சீரடையும். பயணத்தினால வரவுகளை எதிர்பார்க்கலாம். தாம்பத்திய உறவுகள் மேம்பாடு அடையும். நாலாம் இடத்துக்குரியவன் தாய் சுகம், கல்வி வலிமை பெறக்கூடிய கட்டத்தில் இருக்கின்றது. கல்வி கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு இந்த மாதத்தில் நல்ல தேர்ச்சி பெறக்கூடிய அருமையான வாய்ப்பு. எப்பேற்பட்ட கடினமான தேர்வுகளையும் வெற்றியோடு அணுகக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகின்றது. சில பேர் கடல் கடந்து படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு இது நல்ல சந்தர்ப்பம். நீங்கள் நினைத்த நாடு, நினைத்த கல்லூரி, பல்கலைக்கழகம் கண்டிப்பாக கிடைத்துவிடும். ஐந்து பன்னெண்டு கூடையவன் வந்து ஏழாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால பூர்வ புண்ணிய விசேஷம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. குலதெய்வத்தினுடைய அருள் சிறப்பாக கிடைக்கக்கூடிய கட்டம். வியாபாரம் பெருகும், தொழில் முன்னேறும், உங்களுடைய அபிலாசைகள் நிறைவேற்றக்கூடிய அளவிலே இருக்கின்றது. உத்தம புத்திரர்களால் உங்களுக்கு பிறக்கின்ற பிள்ளைகள் உத்தம புத்திரர்களாக பிறப்பார்கள். அந்த பிள்ளைகளால் உங்களுடைய குடும்பம் நல்ல யோகமாக விளங்கக்கூடியதாக விளங்கும், பிரகாசம் பெறக்கூடியதாக அமையும். சொந்த பந்தங்களால் இப்பொழுது நீங்கள் போற்றப்படக்கூடிய காலகட்டம். ஏற்கனவே ஏழரை சனியில் சொந்த பந்தமெல்லாம் கரிச்சு கொட்டி காரி துப்பிட்டாங்க. அவ்வளவும் நடந்து முடிஞ்சு இப்போ அதே மனுஷால், அதே எதிரிகளெல்லாம் இப்போ உங்களை வந்து அது அண்டக்கூடிய காலகட்டம், உங்களுடைய தயவை நாடி வரக்கூடிய காலகட்டமாக வந்து விட்டது. ஆகையினாலே உங்களுடைய கௌரவம் மேலோங்கும். முருகப்பெருமானுடைய அருள், பழனிமலை முருகனுடைய அருளும் இந்த மாசத்துல சேர்ந்து கொண்டு வருகிறது. குலதெய்வத்தினுடைய அருளும் பழனிமலை முருகனுடைய பேரருளும் இந்த மாதத்தில் உங்களுக்கு திவ்யமாக கிடைக்கும். ஆகையினாலே அந்த சொத்து பத்துக்கள் வில்லங்கமெல்லாம் விலகும். சொத்து பத்துக்கள் புதிதாக வாங்கக்கூடியதோ கட்டக்கூடியதோ எல்லாமே இந்த மாதத்தில் தொடங்கிவிடும். ஆறு பதினொன்று கூடைய சுக்கிரன் நாலாம் இடத்துல இவர் நல்ல வரல்ல என்றாலும் அந்த புதனால் இணைக்கப்பட்டு சூரியனோடு கட்சியோடு இணைஞ்சிட்டார். இணைஞ்சு அஸ்தமனம் என்ற நிலையில இருக்கிறார். இந்த காரணத்தினால அவர் கடன் காட்சிகளெல்லாம் அவர் அழிச்சிருவார்.
ஆறு குடையவன் நாலில், நாலு குடையவன் ஆறில். ஆக கடன்கள் எல்லாமே நீங்கக்கூடிய காலகட்டம் திறந்து விட்டது. பங்குனிலிருந்து உங்களுடைய கடன்களெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அடைக்கக்கூடிய வாய்ப்பு வந்து விட்டது. நோய் நொடிகள் விலகும், சத்துருக்கள் சரணாகதி அடையக்கூடிய காலகட்டம். லாபங்கள் அதிகமாக வந்தால் தான் இதெல்லாம் செய்ய முடியும். லாபத்துக்கு அவர் ஆறாம் இடத்துல உச்சப்பட்டு லாபத்துக்கு எட்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கின்ற காரணத்தினால தொட்டது துலங்கும், விளங்கும், விருத்தியாகும், வரவுகள் பெருகும், கடன்களையெல்லாம் அடைத்துவிட்டு நிம்மதியாக இருக்கக்கூடிய மாசம் பிறந்து விட்டது. ஏழு பத்துக்கு அதிபதியாகிய புதன், அதுதான் இவர் தான் மீடியேட்டர். ஏழாம் இடத்துக்கு சொந்தக்காரன் நாலாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கிறாரு. இவர் வந்து நண்பர்கள், மனைவி, கூட்டாளிகள் இவர்களை குறிக்கக்கூடியவர். அதோட தொழில், உத்தியோகம், வியாபாரத்தை குறிக்கக்கூடிய வல்லமையுடையவர். அவர் வந்து நாலாம் இடத்துல போய் உச்சம் பெற்று, நாலாம் இடத்துல நீசம் பட்டு, நாலாம் இடத்துல நீசப்பட்டு நீச்ச பங்க ராஜயோகத்துல இருக்கின்றார். ஆகையினாலே இவருடைய காலகட்டம் என்ன அப்படின்னு சேர்ந்திருக்கின்ற காலகட்டத்தினால மனைவி மனைவிக்கு வந்து வேண்டிய யோகங்கள் எல்லாம் செய்யக்கூடிய வாய்ப்பு வந்து விட்டது. புதிய நண்பர்கள் சேர்க்கை பெறுவார்கள். தொலை தூரத்தில் உள்ள பழைய நண்பர்கள், பழைய பெண் சிநேகிதிகள் இவர்களும் உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். அது அடுத்தபடியாக சந்திரனும் கேதுவும் பத்துல இருக்கிறாங்க. இவங்களுக்கு நேர் ஏழுல சூரியன், புதன், சுக்கிரன், ராகு இருக்கின்ற காரணத்தினாலையும், பத்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கின்ற காரணத்தினாலையும், பத்தாம் இடத்துல செவ்வாய் அந்த அதாவது சந்திரன் கேதுவுக்கு பத்தாம் இடத்துல செவ்வாய், சந்திரன் கேதுவுக்கு ஒன்பதாம் இடத்துல குரு இருந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால தனுசு ராசியிலே பிறந்த நேயர்களுக்கு, குறிப்பாக மூலம் பூராடத்திலே பிறந்தவர்களுக்கு பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் கண்டெடுக்கக்கூடிய வகையில், அந்த புதையல் யோகம்னு சொல்லுவோம் இல்லையா, இது போல கண்டெடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கின்றது. சில பேருக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும். அதாவது உங்களுக்கு முன்னால் போகிறவர் ஒரு ஆட்டு போயிட்டு கால் தேத்தி விட்டு போயிடுவார், அது என்னமோ கிடக்கு அப்படின்ட்டு. உங்கள் கண்ணுக்கு வந்து அது பளிச்சுன்னு தெரியும். என்னன்னு தூக்கி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ரெண்டு பவுனோ மூணு பவுனோ கிடைக்கக்கூடிய அளவில் அது இருக்கும். இதையும் நீங்கள் சில பேர் வந்து எங்கே ஒப்படைக்கணுமோ அங்கே போய் ஒப்படைச்சிருவோம்னு தேடுவீங்க, நபர்களும் கிடைக்க மாட்டாங்க. இந்த மாதிரி சில சந்தர்ப்பங்கள் புதையல் புதையலுக்கு ஒப்பான ஒரு யோகம் இந்த காலகட்டத்தில் உண்டு. இதுவும் அந்த புதன் என்ற காரணத்தினால் ஏற்படுகின்ற நிலையில இந்த பெண்கள் சம்பந்தப்பட்ட வகையிலும் உங்களுக்கு இது கிடைக்கக்கூடியதாக அமையும். அப்படிப்பட்ட யோக அமைப்பு இருக்கின்றது. அந்த இது இந்த புதையல்ங்கிறத கூட விட்டுடலாம். இந்த தொழில் வியாபாரத்தில் கூட உங்களுக்கு கிடைக்க வேண்டியது ஒன்றுக்கு நூறு பங்காக கிடைத்தாலும் அது ஒரு புதையல் யோகம் போல. அப்படிப்பட்ட யோக அமைப்பும் உங்களுக்கு இருக்கின்றது. இந்த காலகட்டத்தில் புதன் தசை அல்லங்கில் சுக்கிரதசை நடந்து கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வாய்ப்பு அதிகமாக இருக்கும்.
அப்படிப்பட்ட யோகம். ராகு தசை நடந்து கொண்டிருப்பவர்களுக்கு மற்றவர்கள் மூலமாக, அதாவது அந்த பெண்கள், வயது மூத்த பெண்கள் மூலமாக, கணவனை இழந்த கணவனை பிரிந்த பெண்கள் மூலமாக இந்த தொடர்பும் அந்த தொடர்பின் மூலமாக வியாபார வலுவும் லாபங்களும் பெருகக்கூடிய ஒரு அமைப்பு. அட்டமாதிபன் சந்திரன் குரு பார்த்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால கெட்ட பேர் வந்து இப்போ வராது. எடுத்த கெட்ட பேரெல்லாம் போதும், அதெல்லாம் இதோட கழிஞ்சிருச்சு, இனி அதெல்லாம் நினச்சி பார்க்க வேண்டாம். நல்ல பேர் எடுக்கக்கூடிய காலகட்டம் வந்து விட்டது. தொழிலில் முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு வந்திருக்கின்றது, பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க்கை இந்த தமிழ் மாதம் பங்குனி ஒன்றாம் தேதி முதல், அது ஆங்கிலத்தில் சொன்ன பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் உங்களுடைய ராஜயோக காலகட்டம் ஆரம்பம். நன்றி, வணக்கம்.